முதல்ல ஒருத்தர் ஊழியம் செய்யணும், மற்றவங்களாம் விசுவாசிகளாக இருக்கணுன்றது அபத்தம். ஒன் மேன் ஷோ நடத்தி ஒருத்தர் எல்லாருக்கும் பிரசங்கம் பண்ணுறதுக்கு பேர் சர்ச் இல்லை.
சர்ச்சுக்கு யாரும் போவாதீர்கள், திருச்சபை என்பது தேவையில்லை அப்படின்னு சொன்னேன்னா எங்க வீட்டுல எனக்கு தொடப்ப கட்ட பிய்யும். திருச்சபைகளின் அழிவு கிறிஸ்தவத்தின் அழிவு. சர்ச்சு கட்டாயம் வேணும். பாஸ்டர் மாதிரி சரியில்லாம தான் இருப்பான்.
இல்லை இல்லை, பாஸ்டர்னு சொல்கிற எல்லாருமே ஃபேக்குன்னு தான் சொல்கிறோம். இல்லை, பாஸ்டர்னு சொல்கிற எல்லாருமே ஃபேக்குன்னு தான் சொல்கிறோம்.
இன்றைக்கு கிறிஸ்தவத்திலே பல போதகர்கள் கள்ள போதனை செய்கிறார்கள், மக்களை ஏமாற்றுகிறார்கள், பணத்திற்காக கடவுளுடைய வார்த்தையை புரட்டி பேசுகிறார்கள் என்கின்ற காரியங்களை எல்லாம் இன்றைக்கு மக்கள் கேட்டு ஓரளவுக்கு தெளிவு பெற்று வரும்போது அவர்களுக்குள்ளாக எழும்புகிற முக்கியமான கேள்விகளிலே ஒன்று, அப்படியானால் எந்த சபைதான் நல்ல சபை, எந்த சபைக்கு போவது என்கிறதான ஒரு கேள்வி வருகிறது. இந்த கேள்வியை கேட்கும்போது இருவேறுபட்ட நபர்கள் இருவேறு பதிலை கொடுக்கிறார்கள். அதில் ஒரு சிலர் எப்படிப்பட்ட பதில்கள் கொடுக்கிறார்கள் தெரியுமா? ஏதாவது ஒரு சபைக்கு நீ போயே ஆக வேண்டும், திருச்சபை, திருச்சபைகளின் அழிவு.
திருச்சபைகளின் அழிவு கிறிஸ்தவத்தின் அழிவு. சர்ச்சு கட்டாயம் வேணும். பாஸ்டர் மாதிரி சரியில்லாம தான் இருப்பான்.
<laughs> அப்போ ஏதாவது ஒரு சபைக்கு நீ போய்தான் ஆக வேண்டும். அது ஆர்சியோ பெந்தகோஸ்தையோ எதுவாக வேண்டும், ஆனால் போய்தான் ஆக வேண்டும். அங்கே உள்ளவர்கள் தவறானவர்களாக இருந்தாலும் நீ அங்கே போய்தான் ஆக வேண்டும். அங்கே தவறு உள்ளவர்கள் இருந்தால் அதை எதிர்த்து பேசலாம், ஆனால் அங்கே போவதை மட்டும் நிறுத்தக்கூடாது. ஏதாவது ஒரு இடத்துல போய்தான் ஆக வேண்டும் என்கிறதாக சிலர் சொல்வார்கள்.
சர்ச்சு கட்டாயம் வேணும். பாஸ்டர் மாதிரி சரியில்லாம தான் இருப்பான். பாஸ்டர்மார்கள் அப்படிதான் இருப்பாங்க. அவங்கள என்ன பண்ணுவோம்? ட்ரோல் பண்ணுவோம், தப்பு இல்ல. ஆனா திருச்சபைகளின் அழிவு கிறிஸ்தவத்தின் அழிவு.
எங்கேயாவது ஒரு இடத்துல போய்தான் ஆக வேண்டும், போகலைன்னா அது தவறு, தவறு, தவறு. அப்போ இவர்களுக்கு பிடிக்காத இன்னொரு செயல் என்ன தெரியுமா? யாராகலும் இந்த சபை எனப்படுகிற இடங்களிலெல்லாம் வேதத்துக்கு புறம்பான காரியங்கள் இருக்கிறது, அவர்களெல்லாம் கள்ளர்கள். அதே வேளையிலே நான் சரியானதை போதிக்கிறேன் என ஒருவர் சொன்னால்
மற்ற ஊழியக்காரெல்லாம் சரி கிடையாது, நான் தான் யோக்கியன் அப்படின்னு சொல்லி சர்ச்சு சர்ச்சா என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? ஏன் திருப்பூர்ல ஆவிக்குரிய சபை இல்லையா? எத்தனையோ சபைகள் இருக்கு, எத்தனையோ திருச்சபைகள் இருக்கு. அன்னைக்கு பேதுரு மாதிரி அன்னைக்கு பவுல் மாதிரி இவரு போய் ஐயா உங்க சபை முறையெல்லாம் சரி கிடையாதுன்ட்டு நேர்ல போயிட்டு கேமராவை தூக்கிட்டு போய் பேச வேண்டியதானே? அதை விட்டுட்டு இது இவரு எதுக்காக ஒரு சர்ச்சை கட்டி வச்சுக்கிட்டு அந்த சர்ச்சுக்கு சரி கிடையாது, இந்த ஊழியம் சரி கிடையாதுன்ட்டு நான் உடுமலைப்பேட்டையில ஆரம்பிச்சிருக்கேன், பங்களாதேசத்துல ஆரம்பிச்சிருக்கேன்.
அது தவறா, பெரிய பிழையா? அன்புக்குரியவர்களே, அப்படியா என்று கேட்டால் இல்லை. இப்போ நான் உங்களிடத்திலே சொல்லுகிறேன், மோகன் சி கூட்டத்துக்கு போகாதிருங்கள், பால் தினகரன் கூட்டத்துக்கு போகாதிருங்கள், அங்கே கள்ள உபதேசம் நடைபெறுகிறது. பெந்தகோஸ்தே கூட்டத்துக்கு போகாதிருங்கள், கள்ள உபதேசம் நடைபெறுகிறது. அதே வேளையிலே நான் சரியானதை போதிக்கிறேன், வேதாகமத்தின் அடிப்படையிலே போதிக்கிறேன் என்று சொல்லி நான் அழைக்க முடியும். அது தப்பா என்று கேட்டால் தவறு அல்ல.
நான் அப்படி அழைத்து நானும் தவறானதை போதிப்பேன் என்று சொன்னால் அப்பொழுது நீங்கள் கேள்வி கேட்கலாம். அப்பொழுது நானும் ஒரு கள்ள போதகன், அவர்கள் பணத்திற்காக மக்களை ஏமாற்றுகிறார்கள் என்று நான் கூறிவிட்டு நானும் அதே காரியத்தை செய்தால், பணத்துக்காக உங்களை ஏமாற்றினால் அதுதான் தவறு. மற்றபடி அவர்கள் தவறான உபதேசம் செய்கிறார்கள், இவர்கள் தவறான உபதேசம் செய்கிறார்கள் என்று சுட்டி காட்டிவிட்டு உங்களுக்கு சரியான உபதேசம் கேட்க வேண்டும் என்றால் நான் போதிக்கிறேன், வேதத்தை பகுத்து பாதிக்கிறேன், நீங்களே சிந்தித்து பாருங்கள் என்று சொல்லி சரியானதை போதிப்பதோ உங்களை என்னிடத்தில் அழைப்பதோ தவறு அல்ல. கிறிஸ்தவத்தின் அடிப்படையே நீ தவறான ஒரு இடத்திற்கு போகிக் கொண்டிருக்கிறவனை சரியான இடத்திற்கு அழைப்பது. அப்போ அழைக்கிற ஒருவனே நானே சரியானவன் இல்லை என்றால் எனக்கு அந்த அழைக்கின்ற உரிமையே கிடையாது. நான் போதிக்கிறது சரி என்கின்ற நிச்சயம் எனக்கு இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் என்று சொன்னால் நான் கண்டிப்பாக உனக்கு புரியவில்லை நான் சொல்லித் தருகிறேன் என்று சொல்லக்கூடிய உறுதி இருக்க வேண்டும். அப்படி சொல்வது தவறல்ல. ஆனால் அப்படி சொல்லிவிட்டு நான் தவறானதை போதித்தால் அது தவறு. அப்போது என்னை கள்ள போதகர் என்று முத்திரை குத்து விடலாம். ஆனால் இந்த நபர்கள் என்ன சொல்வார்கள் தெரியுமா?
பல சபைகளை குறை சொல்லிக்கிட்டு அந்த சர்ச்சில் காணிக்க முறை சரி கிடையாது, அவங்க ஸ்டிக்கரிங் வச்சிருக்காங்க, அவங்க கூகுள் பே கொடுக்குறாங்க, ஃபோன் பே கொடுக்குறாங்க, காணிக்க வசூல் பண்றாங்க, திருச்சபைகள் என்ன பண்றாங்க, பைசாவா கொள்ளடிக்கிறாங்க, இதே மாதிரி தனி ஊழியக்காரர்கள் என்ன பண்றாங்க, அவங்க சரி கிடையாது, இந்த மாதிரி எல்லாம் சொல்லி இவர் ஒரு சர்ச்சை கட்டியிருக்காரு. அப்போ என்ன,
அது தவறல்ல. அப்படி ஆள் சேர்ப்பதன் மூலமாக இவர்கள் தவறான போதகத்தை போதிக்கிறார்களா, மக்களை ஏமாற்றி பணம் பிடுங்குகிறார்களா என்கிறதை வைத்தே தான் தவறு சரி சொல்ல வேண்டும். கிறிஸ்தவம் என்ன செய்தது? மூட நம்பிக்கைகளிலே வேறு வேறு மத மூட நம்பிக்கைகளிலே வேறு வேறு நம்பிக்கைகளில் இருந்த மக்களிடத்திலே இந்த நம்பிக்கைகள் எல்லாம் தவறு, இந்த இடங்களுக்கு நீங்கள் போகாதீர்கள், கைகளினால் கட்டப்பட்ட இடங்களிலே டெம்பிள்களிலே ஆண்டவர் இல்லை, அப்போ எங்க இருக்கிறார், நான் உங்களுக்கு அதை கற்றுத் தருகிறேன் என்று அழைத்து தான் கிறிஸ்தவ. இந்த சார்லஸ் கிறிஸ்தவராக இருக்கிறார் அல்லவா, அவர் எப்படி இருக்கிறார்? அவரோட அப்பா அம்மா கிறிஸ்தவராக இருந்திருப்பார். அவர்களுக்கு முந்த அவர்கள் எப்படி வாயிருப்பார்கள்? அவர்கள் இந்து மத நம்பிக்கையிலே இருந்திருப்பார்கள். ஏதாவது ஒரு பாஸ்டரோ மிஷினரியோ யாராலும் வந்து இது தப்பு, இந்த மூட நம்பிக்கை தவறு, நீங்க இங்க வாருங்க, இயேசு கிறிஸ்துவிடத்துல வாருங்க, இல்லை என்றால் சில நன்மை காரியம் நல்ல காரியங்களை செய்திருப்பார், அது நிமித்தம் நீ அங்க போகாதீங்க இங்க வாருங்க என்று சொல்லி அழைக்க இப்படித்தானே வந்திருப்பார்கள். அப்போ அதே காரியத்தை தான் கிறிஸ்தவத்துக்குள்ளாக பலவிதமான கள்ளப்போதனைகள் இருக்கும்போது அதெல்லாம் கள்ளப்போதனை, அங்க போகாதீங்க, உங்களுக்கு சரியான போதனை இங்க வாருங்கள் என்று அழைப்பது தவறல்ல. சரி, இந்த நபர்களுடைய பிரச்சனை என்னவென்றால் கள்ளப்போதகர்களாகவே இருந்தாலும் ஒரு இடத்திற்கு போய்கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அங்கே தான் போக வேண்டும்.
நான் சொல்லக்கூடிய விஷயத்த உன் திருச்சபையில மாத்துறதுக்கு முயற்சி பண்ணு. அப்படி இல்லையா ஆண்டவர் மேல பழிய போட்டு அந்த ஆளு ஜெபத்தை பண்ணிக்கிட்டு கம்பெனி கடை. திருச்சபை மாறாத, திருச்சபை மாறாத.
இவர்களுக்கு சபை என்றால் என்னவென்று தெரியாது. அதான் முக்கிய பிரச்சனை. சபை என்றால் ஏதோ ஒரு டினாமினேஷனோ, சிஎஸ்ஐ, பெந்தகோஸ்தே அல்லது ஆர்சி, பிரதரன் பேப்டிஸ்ட் போன்ற டினாமினேஷனோ அல்லது ஆர்கனைசேஷனோ அல்லது ஒரு கட்டடமோ அல்ல. இவர்கள் அப்படித்தான் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் ஒரு கட்டடத்திற்குள்ளாக இருக்க மாட்டார். மேடையை புனிதப்படுத்தி விட்டு மேடையில் ஆண்டவர் இருப்பார். பலிபீடம், ஆல்டர் என்றெல்லாம் அவர் சொல்லி வருவார். அது ஒரு ஜஸ்ட் ஸ்டேஜ். அங்கே எல்லாம் ஆண்டவர் இருக்க மாட்டார். எல்லா மக்களும் எல்லா இடத்திலும் போய் வரலாம், எந்த புனிதமும் கிடையாது. ஆனால் இப்படிப்பட்ட பழமைவாதிகள் இந்த மாதிரி மூட நம்பிக்கைகள் இருப்பார்கள். கட்டடத்துக்குள்ள, இந்த கட்டடத்துக்குள்ள போகணும், அங்கே தான் சர்ச், அங்கே போகணும், அதில் பாஸ்டர் நிற்கிறோம், அது பலிபீடம், அங்கே யாரும் ஏறக்கூடாது, அது ரொம்ப பரிசுத்தமான இடம். இதெல்லாம் மூட நம்பிக்கை.
அந்த பில்டிங்ல எப்படி கழிவறை இருக்கோ, எப்படி சாப்பிடுற இடம் இருக்கோ, எப்படி ஆராதிக்கிற இடம் இருக்கோ, அதே மாதிரி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட ஃபுல் ஃபிளிட் அது பரிசுத்த ஸ்தலம், பரிசுத்த இடம். நீ அந்த இடத்துல என்ன பண்ணக்கூடாது? டிஷர்ட் போட்டு, செருப்பு போட்டு, கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு, மண்டையில தொப்பி, சொட்ட மண்டையை மறைக்க தொப்பியை போட்டு நிப்பியா? நிக்கப்படாது. அப்ப அதெல்லாம் எப்படி பண்ணக்கூடாதோ அதே மாதிரி அந்த இடத்துல ஆல்டர்ல வச்சு குடிச்ச உடனே அந்த ஆல்டருக்கான புனிதம் கெடுது.
இவர் பேசின பேச்சுக்கு பழைய ஏற்பாட்டிலே மோச இடத்திலே ஆண்டவர் சொன்னார் அல்லவா, நீ நிற்கிற இடம் பரிசுத்த பாதரட்சையை கழற்றி போடு என்று சொல்லி அந்த வசனத்தை எடுத்து ஆதாரமாக காண்பிப்பார்.
மோசே கானான்ல இருந்து வந்தாரு, வர வழியெல்லாம் என்ன பண்ணாரு? செருப்பு போட்டு வந்தாரு. ஆனா இயேசு கிறிஸ்து நீ நிக்கிற இந்த இடம் புனித ஸ்தலம், செருப்பை கலத்தி தூர போடல, கொன்னு போடுவோம் பாத்துக்க.
நாம் எந்த காலத்தில் இருக்கிறோம் என்கிறதை நாம் மறந்துவிடக்கூடாது. மோசே மூலமாக இஸ்ரவேல் மக்களிடத்திலே விருத்த சேதனம் செய்ய சொன்னார். இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் அதை செய்ய வேண்டுமா? அன்றைக்கு மோசே மூலமாக பலி செலுத்துதல் உட்பட ஆராதனைக்கு அடுத்த பல்வேறு விதமான சடங்காச்சாரங்கள் கொடுக்கப்பட்டது. இன்றைக்கு அதை செய்ய வேண்டுமா? இல்லை. அப்போது எந்த காலத்தில் இருக்கிற வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே சொன்னாரே, இயேசு கிறிஸ்துவிடத்தில் கேட்கிறார் ஒரு பெண், இந்த மலையிலே தொழுது கொள்ள வேண்டுமா இல்லை எருசலேமிலே தொழுது கொள்ள வேண்டுமா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? ஒரு காலம் வரப்போகிறது, ஒரு புதிய காலம் வரப்போகிறது. என்ன காலம்? இந்த மலையிலும் எருசலேமிலும் மாத்திரமல்ல, எங்கும் பிதாவை தொழுது கொள்ளுகிற ஒரு காலம் வரப்போகிறது. அதாவது இயேசு கிறிஸ்து சிலுவையின் மரணத்தின் மூலமாக ஒரு புதிய காலம் ஏற்பட்டு விட்டது. ஆமாம், அந்த புதிய காலத்திலே அந்த இடம் புனிதம், இந்த இடம் புனிதம் குறைந்த இடம் என்கின்ற ஒரு பேச்சுக்கே இடம் இல்லை. ஓ, இதுதான் கிறிஸ்து என்ன செய்தார் என்கிறதை அறியாததினால். அதை ஏன் அறியவில்லை? ரட்சிக்கப்படவில்லை. ரட்சிக்கப்படவில்லை என்றால் கிறிஸ்து என்ன செய்தார், நான் ஏன் கிறிஸ்தவன் என்பதே தெரியாமல் தான் போய்விடும். ஆகவே தான் இடத்தை புனிதப்படுத்துகிறார்கள். ஆண்டவர் எந்த குறிப்பிட்ட இடத்திற்கும் உரியவர் அல்ல, அவர் எங்கும் நிறைந்திருக்கிறார். உண்மையாக இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ரட்சிக்கப்பட்டவர்களுக்குள்ளாக ஆண்டவர் வாழுகிறார். சரி, அப்போ சபை என்றால் என்ன? சபை என்று சொன்னால் மக்கள், மக்கள் தான் சபை.
அசம்பிளி. அப்போ கிறிஸ்தவத்துக்குள்ளாக வரும்போது சபை என்றால் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால் கழுவப்பட்டு ரட்சிக்கப்பட்டவர்கள் ஒட்டுமொத்த கூட்டமாக இருக்கிறார்கள் அல்லவா? ஒட்டுமொத்தமாக இந்த உலகத்திலே எங்கெங்கே ரட்சிக்கப்பட்ட மனிதர்கள் இருக்கிறார்களோ, இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு அவருடைய ரத்தத்தால் பாவங்களால் கழுவப்பட்டு விசுவாசிகளாக உள்ள ஒட்டுமொத்த மக்களும், அவர்கள் இந்தியாவில் இருக்கலாம், பாகிஸ்தானில் இருக்கலாம், அமெரிக்காவில் இருக்கலாம், எங்கு வேண்டுமானாலும் இருக்கலாம். அப்போ எல்லாரையும் இணைத்த அந்த மக்கள் கூட்டத்துக்கும் பேர் தான் சபை. அதை தான் கிறிஸ்துவின் சரீரம், சரீரமாகிய சபை. அப்போ இவர்கள் பல இடங்களிலே இருக்கலாம், பல்வேறு மொழி பேசுகிறவர்களாக இருக்கலாம். ஆனால் இவர்கள் எல்லாரும் இப்பொழுது ஒன்றாக்கப்பட்டிருக்கிறார்கள். எப்படி? இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால். இப்பொழுது நாம் காணாமல் இருக்கலாம், ஒருவர் தூரத்தில் இருக்கலாம், காணாமல் இருக்கலாம். ஆனால் மறுரூபமாக்கப்படும் போது எல்லாரும் கிறிஸ்துவோடு கூட உட்கார்ந்து அரசாளுகிறவர்களாக இருப்பார்கள். அப்போ இவர்கள் தான் சபை. புரிந்து விட்டது அல்லவா? சரி, சபை கூடுகை என்று சொல்லி வருவோம். அப்போ நான் சொன்னேன், அப்போ சபை என்று சொன்னால் இந்த உலகத்திலே உள்ள ஒட்டுமொத்த ரட்சிக்கப்பட்ட மக்களும் கூட்டம். இப்போ இந்த எல்லா மக்களும் ஒன்றாக ஒரே இடத்துல கூட முடியுமா? சாத்தியமா? கிடையாது. அப்போ யார் யாருக்கு எந்தெந்த இடத்துல கூடுவதற்கு வாய்ப்பு கிடைக்குமோ அவர்களாக கூடுவார்கள். உதாரணத்துக்கு இந்த குறிப்பிட்ட கிராமத்திலே ரட்சிக்கப்பட்ட மக்கள் எல்லாரும் அவர்கள் ஒன்றாக ஒரு கூட்டமாக கூட முடியும். அதே வேளையிலே இங்க உள்ளவர்களும் அந்த கிராமத்தில் உள்ளவர்களும் பக்க ஒட்டுமொத்த இந்த உலகத்தில் உள்ள எல்லாரும் சேர்ந்து ஒரு இடத்துல கூடுவது பாசிபிளா? பாசிபிள் கிடையாது. ஆகவே தான் ஒவ்வொரு இடத்திலும் அந்தந்த பகுதிகளில் யாரெல்லாம் ரட்சிக்கப்பட்டவர்களாக கிறிஸ்துவின் சபையாக இருக்கிறார் அவர்கள் ஒன்றாக கூடுகிறார்கள். அப்படி கூடுவதுதான் சபை கூடுகை. இந்த டினாமினேஷன் என்கின்ற காரியம் இருக்கிறது, அல்லது கட்டடம் இருக்கிறது. அப்படி அந்த கட்டடத்துக்குள்ளாக கூடி வருகிறார்கள் அல்லவா, அது சபை கூடுகையா என்று கேட்டால் அதிலே சில கேள்விகள் இருக்கிறது. அந்த கூடுகையில் உள்ள நம்பிக்கை என்ன, விசுவாசம் என்ன, இயேசு கிறிஸ்துவின் போதனை, அப்போஸ்தலருடைய உபதேசம், இவைகளின் அடிப்படையிலே அந்த அவர்கள் கூடுகிறார்களா, இல்லை அவர்களுக்கு விருப்பமான ஒரு உபதேசத்தை உருவாக்கி அந்த உபதேசத்தின் அடிப்படையிலே கூடுகிறார்களா என்கின்ற ஒரு கேள்வி எழுகிறது. இன்றைக்கு பல்வேறு விதமான உபதேசங்கள் இருக்கிறது. எல்லாரும் தங்களை கிறிஸ்தவர்கள், நாங்கள் சபை என்று சொல்லிக் கொள்கிறார்கள். சிலர் இயேசு கிறிஸ்துவை கடவுளாகவே ஏற்றுக்கொள்வதில்லை. யெகோவா சாட்சியினர், பைபிள் ஸ்டூடெண்ட் என்கின்ற இயக்கம், அவர்கள் இயேசு கிறிஸ்துவை பிதாவானவர் உருவாக்கினார் முதல் முதல்ல என்று சொல்லி நம்புவார்கள். அது ஒரு தூதன், பிரதான தூதன் என்பதாக சொல்லுவார்கள். அப்போ இது வேதாகமத்தின் அடிப்படையிலே வேதாகமத்தின் உபதேசத்துக்கு எதிரானது. வேதாகமம் சொல்லுகிறது இயேசு கிறிஸ்து கடவுள், அவர் உண்டாக்கப்பட்டவர் அல்ல, அவர் உண்டாக்கினவர் என்று சொல்லி. அப்போ வேதாகமம் சொல்லுகிற கருத்துக்கு முரணாக அவர்கள் போதிக்கிறார்கள். அவர்களும் தங்களை தங்களை சபை என்று தான் சொல்லுவார்கள். ரெண்டாவது, வேதம் கடவுளை குறித்து என்ன சொல்லுகிறது? ஒரே கடவுள் என்று சொல்லுகிறது. அந்த ஒரே கடவுள் என்று சொல்லுகிற அதே வேதம் தான் அந்த ஒரே கடவுள் எப்படி இருக்கிறார் என்று சொல்கிறது. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவராக மூன்று தனித்தனி நபர்களாக இருக்கிறார் என்று சொல்லுகிறது. ஒரே தேவன், அந்த ஒரே தேவனிலே மூன்று தனித்தனி நபர்கள் இருக்கிறார்கள். எப்படி? ஒரே சபை, கிறிஸ்துவின் சரீரமாகிய ஒரே சபை. ஆனால் இந்த ஒரே சரீரத்திற்குள்ளாக ஒரு நபராக இருக்கிறார் இல்லை, ரட்சிக்கப்பட்ட அநேக மக்களே இருக்கிறார்கள். ஒரு மனிதன் அல்ல, பல்வேறு விதமான மக்கள். ஆனால் ஒரு சபை என்று சொல்லுகிறோம். அதே போல ஒரே தேவன் தான். அந்த ஒரே தேவன் என்றால் அந்த ஒரே தேவன் வெறும் ஒரு நபர் அல்ல. வேதாகமம் மூன்று நபர்களை காண்பிக்கிறது: பிதா, குமாரன், பரிசுத்தாவி. தனித்தனி நபர்களாகவே சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இரண்டு சாட்சி, பிதா ஒரு சாட்சி, நான் ஒரு சாட்சி என்று சொல்லி. இன்னொரு இடத்துல சொல்லுகிறார், நான் அடுத்து வேறொருவர் வருவார், அவர் யார்? பரிசுத்தாவியானவர், வேறொரு தேற்றரவாளன். அப்போ இயேசு கிறிஸ்துவே பிதா வேறு, பரிசுத்தாவியானவர் வேறு, வேறு வேறு நபர்கள் என்று சொல்லி பிரித்து காண்பித்திருக்கிறார். ஆனால் ஒரே தேவனாக ஒன்றாக இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். இப்போ மூன்று நபர்கள் ஒன்றாக ஒரே தேவனாக இருக்கிறார்கள். இதுதான் வேதாகமம் சொல்லுகிற உண்மை. வேதாகமம் காட்டுகிற ஒரே கடவுள் இதுதான். இஸ்லாமியர்களும் ஒரே கடவுள் என்று தான் சொல்வார்கள். ஆனால் அவர்களுடைய வேதம் காட்டுகிற அந்த ஒரே கடவுள் என்கிறது வேறு வேறு விதமான நம்பிக்கை. ஆனால் வேதாகம், கிறிஸ்தவர்களின் வேதாகம் ஒரே கடவுளை எந்த அடிப்படையில் காட்டுகிறது என்றால், ஒரே கடவுள், அந்த ஒரே கடவுளில் மூன்று நபர்கள் என்று காண்பிக்கிறது. அப்போ இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். வேதாகமம் கூறுகிற அடிப்படை போதனையிலே இது ஒன்று. இதை ஏற்றுக்கொள்ளாமல் இயேசுதான் பிதாவாக இருந்தார், இயேசுதான் பிதா, இயேசுதான் குமாரன், இயேசுதான் பரிசுத்தாவி என்று சொல்வார்கள். இப்படி ஒரு உபதேசம் ஒன்லி ஜீசஸ்காரர்கள். அப்போ இவர்களும் தங்களை கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்வார்கள். இந்த நம்பிக்கையின் அடிப்படையிலே, இந்த பொய்யான உபதேசத்தின் அடிப்படையிலே கூடுவது வேதாகமத்தின் அடிப்படையிலே சபையாகுமா? ஆகாது. இப்படி ஏகப்பட்ட முரண்கள், வேதாகமத்துக்கு எதிரான காரிய உபதேசங்கள் அந்த அடிப்படையிலே போதிப்பார்கள். பெந்தகோஸ்தே இடத்திலே போனால் என்னாகும்? ரட்சிப்பு தேவனுடைய செயல் அல்ல, மனிதனுடைய செயல் என்பதாக போதிப்பார்கள். அதாவது நீ இந்த காரியங்களை செய்தால் ரட்சிக்கப்படுவாய், ரட்சிக்கப்பட்டால் போதாது, ரட்சிக்கப்பட்டால் எல்லாம் பரலோகத்துக்கு போக முடியாது. அடுத்து ஒரு இந்த சில காரியங்களை செய்ய வேண்டும், அபிஷேகம் பெற வேண்டும், அதற்கு சில காரியங்கள் இருக்கிறது. அப்படி செய்து அப்படி அதை பெற்றுக்கொண்டால் தான் நீ பரலோகத்துக்கு போக. இப்படி மனித செயல்கள் மூலமாகத்தான் பரலோகத்துக்கு போக முடியும் என்று சொல்லி போதிப்பார்கள். அப்போ இது வேதாகம உபதேசமா? கிடையாது. கிருபையினால் விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். நீங்கள் ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய வசனத்தை கேட்டு விசுவாசிகளான போது பரிசுத்தாவியால் முத்திரை போடப்பட்டீர்கள். இந்த வேதாகம சத்தியத்துக்கு எதிராக அவர்கள் போதிப்பார்கள். அடுத்து வாய்க்கு வந்ததை உளறிவிட்டு இது கடவுள் தந்த வரம், இதான் அந்நிய பாஷை என்பதாக சொல்வார்கள். வேதாகமம் அதை சொல்லவில்லை. வேதாகமம் அந்நிய பாஷை என்று சொல்லி உண்மையான மொழியை சொல்லுகிறது. அப்போ இப்படி ஒரு கள்ள உபதேசம். அப்போ இந்த வேதத்திற்கு எதிரான ஒரு போதனை. அப்போ இந்த போதனையின் அடிப்படையிலே சில கொஞ்சம் பேர் மக்கள் கூடினார்கள் என்றால் அது சபையாகுமா? அது சபை அல்ல. வேதாகமம் சொல்லுகிறபடி அப்போஸ்தலருடைய உபதேசம் அப்போஸ்தலர்களுடைய உபதேசத்திலே இருக்க வேண்டும். சபை என்றால் அந்த சபைக்கு அஸ்திபாரம் அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள் என்கிறவர்களுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள். சபையினுடைய அஸ்திபாரம் அப்போஸ்தலர் தீர்க்க. அப்போ வேதாகமம், நம்முடைய கைகளில் இருக்கிற வேதாகமம் தான் சபைக்கு அஸ்திபாரம். அப்போ இந்த வேதாகம உபதேசத்தை விட்டுவிட்டு தாங்களாகவே உருவாக்கின ஒரு உபதேசத்தை பற்றி அந்த உபதேசத்தின் அடிப்படையில் சிலர் கூடுகிறார்கள் என்று சொன்னால் அது கிறிஸ்தவ சபையாகாது. அது வேதாகமத்துக்கு எதிராக இருந்தாலும் ஏதாவது ஒரு சபைக்கு போயாக வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அதுக்கு வேதாகமத்தில் வசனம் இருக்கு தெரியுமா? என்ன வசனம்? சபை கூடி வருகிறதில் விட்டு விடக்கூடாது வசனம் இருக்கு தெரியுமா? அட முதல்ல அது சபையே கிடையாதுடா. எபிரேய ஆசிரியர் சபை கூடி வருதலை விட்டுவிடக் கூடாது என்று எழுத காரணம் என்ன? இன்றைக்குள்ளது போல பல்வேறு விதமான டினாமினேஷன்கள் எல்லாம் கிடையாது. அப்போஸ்தலர்களுடைய உபதேசத்தின் அடிப்படையில் தான் அன்றைக்கு சபைகள் இருந்தது. அந்த சபைக்குள்ளாக சிலர் வந்து கள்ளோபதேசத்தை புகுத்தினார்கள், புகுத்த பார்த்தார்கள், அது வேறு. ஆனால் சபைகள் அடிப்படையிலே அன்றைக்கு ஒரே உபதேசத்தின் அடிப்படையில் தான் இருந்தது. அப்போ அப்படிப்பட்ட சபையாக கூடுவதற்கு எபிரேய ஆசிரியர் அழைக்கிறார். அதற்கு ஏன் கூட அழைக்கிறார் தெரியுமா? ஏன் சபை கூடி வருதலை விடக்கூடாது என்று சொல்லுகிறார் எபிரேய ஆசிரியர்? அது எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 24, 25 தெளிவாக படிக்க வேண்டும். இவர்கள் வெறும் ஒரு வார்த்தையை மட்டும் பிடித்துக் கொள்வார்கள், சபை கூடி வருதலை விட்டுவிடக்கூடாது என்று சொல்லி. அல்ல அல்ல, அதுக்கு முந்தைய வசனம் அதுக்கு பிந்தைய பகுதியும் படிக்க வேண்டும். நாம் அன்பிற்கும் நற்கிரியைகளுக்கும் ஏவப்படும்படி நாம் ஒருவரை ஒருவர் கவனித்து சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறதை போல நாம் விட்டு விடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம். எபிரேய ஆசிரியர் ஒரு காரணத்தை சொல்லுகிறார். நாம் அன்பிற்கும் நற்கிரியைகளுக்கும் ஏவப்படும்படி, உற்சாகப்படுத்தப்படும்படி நாம் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம். அப்போ இதற்காக சபை கூடி வருதலை விட்டு விடாதிருங்கள். ஆனால் இன்றைக்கு இவர்கள் சபை சபை என்று சொல்லி கொண்டு இருக்கிறார்கள் அல்லவா, சர்ச் சர்ச் என்று சொல்லி. அது முதல்ல இந்த காரியத்தை எல்லாம் செய்கிறதா? அன்பிற்கும் நற்கிரியைகளுக்கும் ஏவப்படும்படி ஒருவர் ஒருவர் கவனிக்கிற இதாகட்டும், ஒருவருக்கு ஒருவர் புத்தி சொல்லுகிற இடமாகவும் இன்றைக்கு இது இவர்கள் சபை என்று சொல்லுகிறார்கள். அந்த ஸ்தாபனங்கள், அந்த கூடுகைகள் இருக்கிறதா? இல்லை. இன்றைக்கு ஒரு கூட்டம் வருகிறார்கள், பிரசங்கம் கேட்பார்கள், பாடல் பாடுவார்கள், ஆடுவார்கள், முடிந்ததும் ஓடுவார்கள். அப்போ இது சபை அல்ல. எபிரேய ஆசிரியர் சொன்னது நிஜமான சபையிலே நீங்கள் கூடி வர வேண்டும். எதற்கு தெரியுமா? ஒருவருக்கொருவர் உதவி செய்வதற்கு, ஒருவரை ஒருவர் என்கரேஜ் பண்ணுவதற்கு, ஒருவர் ஒருவர் நற்கிரியைகளுக்கு ஏவப்படும்படி. ஆனால் இங்க சர்ச்சில் பாஸ்டர்னு சொல்ற ஒரு ஆளாகட்டும், டிக்கன்னு சொல்ற ஒரு ஆளாகட்டும், அவர்களுக்கு சாதாரண மக்களுடைய பிரச்சனையே தெரியாது, மக்களுடைய பெயர் கூட தெரியாது. இப்போ உதாரணத்துக்கு டி மோகன் என்கின்றவர் ஒரு சபை வச்சிருக்கார். அந்த டி மோகனுக்கு அங்க வருகிற ஒரு கடை, ஒரு சாதாரண மக்களை பற்றி தெரியுமா? தெரியாது. ஆனா அவர்களுக்கு தெரியும். யாரை தெரியும்? முன்வரிசையில் இருக்கிற விஐபிகளை பற்றி தெரியும். ஏன் விஐபிகளை தெரியும். அது அப்போ இது சபை அல்ல. உண்மையிலேயே எபிரேயர் 10:25 அடிப்படையிலே ரட்சிக்கப்பட்ட சிலர் கூடி ஒருவருக்கொருவர் நாம் சம்பாஷித்து, நாம் ஒருவரை ஒருவர் அன்பிற்கும் நற்கிரியைகள் செய்வதற்கு, நல்ல நல்ல செயல்கள் செய்வதற்கு ஒருவர் ஒருவர் உற்சாகமூட்டி நாம் இணைந்து நல்ல காரியங்கள் செய்வது, எதற்கு ஏதுவாக புத்தி சொல்வது? அன்புக்கு நற்கிரியைகளுக்கு நம்ம ஏவப்படணும். சில சில வேளைகள் ஒரு இடத்துல தவறு இருக்கலாம், அதற்கு நல்ல ஆலோசனை கொடுப்பது. அப்போ இந்த மாதிரி ஒரு ஐக்கியமாக அன்பு நிறைந்த கூட்டமாக ஒரு எல்லாருக்கும் எல்லாரை பற்றியும் தெரியும்.
அப்போ இந்த அடிப்படையிலே கூடுவதை விட்டு விடாதிருங்கள். இதுதான் அங்கே எபிரேயர் ஆசிரியர் சொல்லுகிறார். மாறாக இன்னைக்கு இருக்கிற இந்த ஒரு சர்ச்சுக்கு நீ போய் தான் ஆக வேணும், அவங்க அதை விட்டு விட்டக்கூடாது என்கிற நோக்கத்தை எபிரேயர் ஆசிரியர் சொல்லவில்லை. தயவு செய்து அந்த வித்தியாசத்தை புரிந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு உங்கள் பகுதியிலே ஒரு சரியான உபதேசத்தை போதிக்கிற, வேதாகமத்தின்படி நடந்து கொள்ளுகிற ஒரு சபை இல்லை என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? வேதாகமத்தின்படி யாரும் இல்லை, ஆனா சபை கூடுதல் விட்டு விடக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு, அதனால பரவாயில்ல, ஏதோ பக்கத்துல இருக்கு அதுக்கு போறேன் என்ற எண்ணத்திலே போகக்கூடாது. அதற்கு பதிலாக அந்த வேதாகமத்தின் அடிப்படையிலே சரியாக போதிக்கக்கூடிய, அன்புக்கு நற்கிரைகளுக்கு ஏவப்படும்படி உற்சாகப்படுத்தக்கூடிய அந்த அடிப்படையிலான சிறு சிறு கூட்டங்கள் உங்கள் பகுதியிலே தேடி கண்டுபிடித்து அவர்களோடு இணைந்து கொள்ளுங்கள். அவர்களோடு கூட இணைந்து நீங்களும் நற்கிரியைகளுக்கு அன்புக்கு ஏவப்படுங்கள். அவர்களோடு இணைந்து நீங்களும் அவர்களுக்கு ஒருவருக்கு ஒருவர் புத்தி சொல்லுங்கள். அவர்களோடு இணைந்து வேதாகமத்தை நாம் தியானியுங்கள். அது தவறல்ல. இது ஒரு கூட்டம். இன்னொரு தரப்பு என்ன சொல்லும் தெரியுமா? ஒரு பாஸ்டர் இருக்கிறார், அவர் ஒரு மேடையில் நின்று பிரசங்கிக்கிறார், அதை ஒரு கூட்டம் மக்கள் கேட்கிறார்கள். அப்படிப்பட்ட நிலைமை, அந்த செட்டப், அது சபையே கிடையாதுங்க. சபை என்றால் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல வேண்டும், ஒருவருக்கொருவர் மாறி மாறி நாம் புத்தி சொல்ல வேண்டும். சபை என்கிறது ஒரு கூட்டமாக கூடி நாம் மாறி மாறி நமக்குள்ளாக புத்தி சொல்ல வேண்டும். தனிப்பட்ட நபர் நின்று மக்களுக்கு போதகம் பண்ணுவது அது சபை இல்லை என்பதாக சொல்வார்கள்.
ஒருத்தரே பாட்டு பாட்டு இருக்கணும், ஒருத்தரே ஊழியத்தை செய்துட்டு இருக்கணும். இதெல்லாம் பழைய ஏற்பாட்டுக்கும் மோசமான காரியம்தான்.
முதல்ல முதல்ல ஒருத்தர் ஊழியம் செய்யணும், மற்றவங்களாம் விசுவாசிகளாக இருக்கணுன்றது அபத்தம். சபையாக கூடி வர்றதே ஒருவருக்கு ஒருவர் புத்தி சொல்லதான்.
புத்தி சொல்லதான்.
ஒன் மேன் ஷோ நடத்தி ஒருத்தர் எல்லாருக்கும் பிரசங்கம் பண்ணுறதுக்கு பேர் சர்ச் இல்லை.
ஒரு எக்ஸ்போசர்ல இந்த பாஸ்டர்னு சொல்ற ஒரு சிலர் அவங்கள ஃபேக் அப்படின்னு சொல்லலாம்.
இல்லை இல்லை, பாஸ்டர்னு சொல்கிற எல்லாருமே ஃபேக்குன்னு தான் சொல்கிறோம். இல்லை இல்லை, பாஸ்டர்னு சொல்கிற எல்லாருமே ஃபேக்குன்னு தான் சொல்கிறோம்.
இவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? ஒரு பாஸ்டர் மேடையில் நின்று பிரசங்கம் பண்ணி மற்றவங்க கேட்கிற நிலைமை, இது சபை கிடையாது. சபை என்ன, நம்ம ஒருவருக்கு ஒருவர் தான் பேசணும். அன்புக்குரியவர்களே, இவர்கள் பேசுகிறது முழுமையான உண்மை அல்ல. சபை என்று சொன்னால் ஒருவர் ஒருவர் கவனிக்க வேண்டும், ஒருவருக்கு ஒருவர் புத்தி சொல்ல வேண்டும், அதற்கு ஏதுவாகத்தான் கூட வேண்டும். இது மட்டுமல்ல, அங்கே ஒரு மேய்ப்பன் இருக்க வேண்டும். மேய்ப்பன் இருந்தால் அந்த மேய்ப்பன் போதித்து நடத்த வேண்டும். பாஸ்டர்னு சொல்லுவார் ஆள் இல்லை, மாறி மாறி மட்டும்தான் பேசணும் என்கின்ற நிலைமை இருந்தால் ஆளாளுக்கு ஒன்று பேசுவாங்க. ஒவ்வொரு வசனத்தையும் ஆளாளுக்கு புரிஞ்சுக்கிட்டு ஆளாளுக்கு தப்பு தப்பா புத்தி சொல்ல வாய்ப்பு உண்டு. ஆகவே அவர்களை கண்காணிக்க கண்காணி வேண்டும். இந்த கண்காணியை குறித்து தான் வேதம் கண்காணி, மேய்ப்பன், மூப்பன் என்கின்ற வார்த்தைகளை எல்லாம் சொல்லுகிறது. எல்லாரும் ஒன்றுதான். ஒரு கூட்டம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த கூட்டத்திற்கு ஒரு கண்காணி தேவை, மேய்ப்பன் தேவை, சரியாக வேதத்தை பகுத்து போதிக்கக்கூடிய போதகன் தேவை.
ஒரு கூடுகை கூடும்போது அந்த போதகன் மேடை இருந்தால் மேடை ஏறி போதிக்க வேண்டும், அதை மற்றவர்கள் கேட்க வேண்டும். அது சபைக்கு உட்பட்டதுதான், அதுக்கு சபையினுடைய ஒழுங்கு. வெறும் 5 பேர் கூடும்போது பெரிய ஒழுங்கு முறைகளை நியமிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இதுவே ஒரு 50 பேர் 100 பேர் என்று கூடும்போது அதற்கென்று அந்த கூட்டத்திற்கென்று ஒழுங்குமுறை அவசியம். நம்ம 50 பேர் 100 பேர் கூடுகிறோம் அப்படி என்றால் நம்ம இந்த நேரத்துக்கு கூட வேண்டும் என்று ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ண வேண்டும். இல்லை என்றால் ஆளுகளுக்கு ஒரு முறை வந்தால் போதுமா? அப்போ சகலமும் ஒழுங்கும் கிரமமாக இருக்கு. அப்போ இந்த ஃபிக்ஸ் பண்ணுவதற்கென்று அதற்கென்று ஒரு லீடர் வேண்டும். நீங்கள் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல வேண்டும், ஒருவருக்கொருவர் நற்கிரியை செய்ய ஏவப்படும்படி ஒருவர் ஒருவர் கவனிக்க வேண்டும். இப்படி சொல்வதற்கே ஒரு ஆள் வேண்டும். இப்படி சொல்வது போதனை தான். இந்த சொல்வதற்கு ஒரு போதக வேண்டும். ஆனால் இவர்கள் போதக பணியை மறுக்கிறார்கள், மறுதளிக்கிறார்கள். இது தவறு, ஆபத்து. ஆகவே வேதாகமத்திலே தேறினவன் போதகனாக இருக்க வேண்டும், கண்காணியாக இருக்க வேண்டும், மேய்ப்பனாக இருக்க வேண்டும். ஒரு நபர் அல்ல. வேதாகமம் ஒரு கூடுகைக்கு வெறும் ஒரு நபர் தான் போதகனாக இருக்க வேண்டும், ஒரு நபர் தான் மூப்பன் என்று சொல்லவில்லை. கண்காணிகளை பன்மை. அதே போல நூதன சீசனாக இருக்கக்கூடாது. ஒரு கூடுகை இருக்கிறது என்று சொன்னால் அவர்களை கவனிக்க விசாரிக்க வேண்டும். அதெல்லாம் வேதத்தில் சொல்ல ஒரு மேய்ப்பனுடைய பணி மக்களை விசாரிக்கிறது. இந்த பணிக்கு நூதன சீசன், புதிதாக வந்த ஒரு கிறிஸ்தவனை அமர்த்தக்கூடாது. அப்போ புதிதாக வந்த கிறிஸ்தவன் மற்றவர்களுக்கு போதிக்க கூடாது. இதெல்லாம் வேதத்திலே ஒழுங்குமுறையாக உள்ளது. ஆனால் இதையெல்லாம் மறுதளித்து விட்டு வெறும் ஒரு பகுதியை மட்டும் பிடித்துக் கொண்டு நாம் ஒருவருக்கொருவர் போதிப்பது மட்டும்தான் வேதம் சொல்லுகிறது. ஆகவே ஒரு பாஸ்டர் என்கின்றவர் ஒரு மேடையில் நின்று பிரசங்குகிறார், அதை மற்றவர்கள் எல்லாம் கேட்கிறார்கள் என்கின்ற சிஸ்டம் சபையே அல்ல என்கிறதாக இவர்கள் சொல்வார்கள். அது தவறு. கண்டிப்பாக ஏதாவது ஒரு சபைக்கு போய்தான் ஆக வேண்டும், ஏதாவது ஒரு இடத்திற்கு போய்தான் ஆக வேண்டும் என்று சொல்வதும் தவறு. ஒரு பாஸ்டர் ஒருவர் இருக்கிறார், அவர்களுக்கு கீழாக மக்கள் அவரை சொல்வதையே கேட்கிறார்கள், அப்படி என்கின்ற சிஸ்டம் தவறு என்று சொல்வதும் தவறு. அன்புக்குரியவர்களே, சரியானது என்று சொன்னால் ரட்சிக்கப்பட்டவர்களாக இணைந்து நாம் கூடும்போது அந்த இடத்துல ஒரு போதகர் இருப்பார். வேதத்திலே தேர்ந்த ஒரு நபர் மற்றவர்களுக்கு போதிக்கக்கூடிய இடத்துல இருப்பார். அவர் என்ன செய்வார்? மக்களை உருவாக்குறார், தன்னை போல அல்லது தன்னை காட்டிலும் தேர்ந்தவராக உருவாக்குவார். இந்த போதகத்தையே கேட்டு வருகிற மக்கள் அவர்களும் என்னது, அவர்கள் எல்லாரும் பரஸ்பரம் அன்புடையவர்களாக ஒருவர் ஒருவர் தெரிந்தவர்களாக இருக்கும்போது, ஒருவருடைய வாழ்க்கையிலே ஒரு குறை இருக்கும்போது அவர்களாவே சரி செய்வார்கள், ஆலோசனை கொடுப்பார்கள். அவர்களால் தீர்க்க முடியாத பிரச்சனை என்று வரும்போது வேதத்தில் தேர்ந்த ஒரு போதகரிடத்தில் கொண்டு வருவார்கள். இயேசு கிறிஸ்து இதைத்தானே சொன்னார், உனக்கு எதிராக ஒருத்தன் தப்பு செய்தான்னா என்னது, முதல்ல நீ அவன்கிட்ட போய் பேசு, நீ அவனுக்கு ஒரு புத்தி சொல்லு, கேட்கலையா இன்னொரு 2 பேரை கூட்டிட்டு போ, அதுவும் இல்லையா கடைசியா சபையின் மூப்பருக்கு தெரியப்படுத்து. அப்போ மூப்பர்னு என்று சொல்லி ஒருத்தர் தேவை, ஒரு அத்தாரிட்டி உள்ள ஒருத்தர் தேவை.
அத்தாரிட்டி என்று சொல்வது அதிகாரம் செலுத்துவதல்ல, அன்புடன் சேவை செய்வது, அடக்கி ஆள்வதில்லை. நாங்கள் உங்கள் விசுவாசத்துக்கு அதிகாரிகளாயிராமல் சந்தோஷத்துக்கு சகாயரா இருக்க. வேதாகமம் எல்லாரும் போதகர்களா? எல்லாரும் போதகர், மாறி மாறி எல்லாரும் போதகர் இல்லை. போதிக்கக்கூடிய வரம் எல்லாருக்கும் கிடையாது. இந்த உண்மை ஒத்துக்கொள்ள வேண்டும். ஒரு கூடுகை இருக்கிறது என்றால் எல்லாரும் போதகர், எல்லாரும் மாறி மாறி பேச வேண்டும் அல்ல, அல்ல. ஒருவருக்கு ஒருவர் புத்தி சொல்ல வேண்டும், ஒருவர் ஒருவர் என்கரேஜ் பண்ண வேண்டும். ஒவ்வொருவருக்கும் தனித்தனி திறமை இருக்கலாம். சிலர் உதவி செய்வதிலே வரம் பெற்றவர்களாக இருப்பார்கள், சிலர் போதிக்கிறதிலே வரம் பெற்றவர்களாக இருப்பார்கள். அப்போ யாருக்கு என்ன வரம் இருக்கிறது அதை பயன்படுத்துங்கள். இதுல எந்த வரம் பெரியது இந்த வரம் சிறிது என்று சொல்வதுதான் ஆபத்தை தவிர ஒரு போதகர் என்று ஒரு இருப்பது தவறல்ல. அப்போ இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீமுக்கும் தயவு செய்து போய்விடாதீர்கள். வேதாகம சத்தியத்தின்படி போதிக்கிற ஒரு இடத்திலே, அன்புக்கும் நற்கிரியைகளுக்கும் ஏவப்பட தூண்டுகிற ஒரு இடத்திலே, கூடி வருகிற மக்களுக்கும் கலந்தாலோசித்து பேசக்கூடிய உரிமை உள்ள இடத்திலே நீங்கள் ஒன்றாக கூடி ஆராதிக்க வாய்ப்பு கிடைத்தால் அந்த இடத்திலே கூடுங்கள். அதுதான் சபை. நீங்கள் இருக்கிற இடத்திலே வேதாகமம் கூறுகிற அடிப்படையில் ஒரு சபை கூடுகையை உங்களால் காண முடியவில்லை என்றால், உலகத்தில் இருக்கிற ரட்சிக்கப்பட்டவர்கள் அதில் உங்களுக்கு தெரிந்த உங்கள் பகுதியை சார்ந்த உங்களுக்கு பழக்கமான இவர்களோடு இணைந்து நீங்கள் ஒரு சரியான சபையாக கூடுங்கள். அதில் வேதாகமத்தை கன்றாக இணைந்து கற்றுக்கொள்ளுங்கள். அதில் யார் தேர்ந்தவரோ அவர்களை கூடுகை நடத்தக்கூடிய ஒரு தலைவராக தேர்ந்தெடுத்து அதை திறம்பட நடத்தலாம். வேதாகமத்தை கற்றுக்கொள்வதற்கு ஏற்கனவே வேதாகமத்திலே தேர்ந்தவர்களிடத்திலே பயிற்சி பெறலாம். இப்போ என்னுடைய வீடியோவை பார்க்கிறவர்கள் வேதாகமத்திலே சந்தேகம் இருந்தால் கற்றுக்கொள்ள என்னிடத்தில் தொடர்பு கொள்ளுகிறார்கள். அதே போல உங்களுக்கு தெரிந்த வேதாகமத்தை சரியாக பகுத்து போதிக்கிறவர்கள் அவர்களிடத்தில் நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். ஆகவே தயவு செய்து குழம்ப வேண்டாம். ஏதாவது ஒரு இடத்துக்கு போய்தான் ஆக வேண்டும் என்று சொல்லுகிற இந்த பொய்யான போதகத்தையும் நம்ப வேண்டாம். ஒரு பாஸ்டர் என்று ஒருத்தர் இருக்கிறார் என்று சொன்னால் அது சபையே அல்ல, அது பாஸ்டரே அல்ல என்கின்றத மாதிரியான அந்த ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கும் போக வேண்டாம். உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பு எப்படியோ அதற்கேற்றபடி வேதாகம அடிப்படையில் முடிவெடுங்கள். சபை எனப்படுகிற எல்லாம் சபையும் அல்ல. ஆகவே கண்டிப்பாக இந்த இடத்துக்கு கூடித்தான் ஆக வேண்டும் என்கின்ற அந்த வசனம் அதுக்கு பொருந்தவும் செய்யாது. அதே போல இந்த பூமியில இன்றைக்கு ஒரு சரியான சபை கூட எங்கே நடைபெறவும் இல்லை என்கின்ற ஒரு எக்ஸ்ட்ரீம் இருக்கிறதுல அங்கேயும் சென்று மாட்டிக்கொள்ள வேண்டாம். அவர்கள் உங்களை தவறாக நடத்துவார்கள். தாங்கள் மட்டுமே எல்லாம் தெரிந்தவர்கள் என்று சொல்லி அவர்களுக்கு ஒரு நினைப்பு இருக்கும். அவர்களுக்கு வேதம் தெரியாது, அவர்களுக்கு கடவுள் யார் என்று தெரியாது. வேதாகமம் கடவுள் யார் என்று சொல்லுகிறது, அதை அவர்கள் மறுதளிக்கிறவர்களாக இருப்பார்கள். ஆகவே வேதாகமத்தை படியுங்கள், தேவனோடு பேசுங்கள். அவர் உங்கள் இருதயத்தின் விருப்பங்களை அறிகிறவராக இருக்கிறார். உண்மையிலேயே மனப்பூர்வமாக நல்விருப்பம் கொண்டிருந்தால் சரியான கூடுகையில் இணைய வேண்டும் என்று விரும்பினால் கண்டிப்பாக ஆண்டவரே அதற்கு வழி வாசல்களை திறப்பார்.